தீபாவளி ஆஃபர் வந்து 2000 ரூபாய்க்கு எது பர்ச்சேஸ் பண்ணாலும், ஜென்ஸ் லேடிஸ் எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் ஹேண்ட்பேக் ஃப்ரீ.
ம். ஓ சூப்பர்ல, இந்த மாதிரி வந்துரும். ஹேண்ட்பேக் கொடுத்துருவீங்க.
ஆமா, கன்ஃபார்மா. ஈச் அண்ட் எவ்ரி பீஸ் வாங்கினாலும் 5% டிஸ்கவுண்ட்.
சரிங்க. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV யில் நான் உங்கள் கிருதிகா. நாம இப்ப காரைக்குடியில சாய் பாலா டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கோங்க. இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா nighties, kurti, shawls, Patiala pants, legging pants இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 40 ருபீஸ்ல இருந்து இங்க தொடங்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாத்துட்டு இருக்கீங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வியூவர்ஸ், இப்ப நம்ம கூட சாய் பாலா டெக்ஸ்டைல்ஸ் உடைய நிறுவனம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்ப நைட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? நைட்டிஸ்ல
நைட்டிஸ் வந்து 210ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் காட்டன் வந்து ஃபுல் ஓவர்லாக் எல்லாம் ஈச் அண்ட் எவ்ரி இதுலேருந்தே ஓவர்லாக்கோட இருக்கும்.
ஓகே ஓகே அப்படிங்களா? நைட்டிஸ்ல மொத்தம் உங்கள்ட்ட எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு மேம்?
ஃபுல் 5 வெரைட்டிஸ் இருக்கு.
5 வெரைட்டிஸ் இருக்கு. Okay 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 super ma'am.
Elastic nighty, zip model, boat neck, frock model எல்லாமே இருக்கு.
Okay
frill மாடலும் இருக்கு. இப்போ எலாஸ்டிக் மாடல் இது இந்த இருக்கு மாடல்.
ஓகே மேம். ஓகே, இது வந்து எலாஸ்டிக் மாடலுங்க.
இதுல ஒன்னேன்னு காமிக்கிறேன்.
ஓகே, என்ன பிரைஸ் மேம் சொல்லியிருந்தீங்க இதை நீங்க?
210 இது.
210 சொல்லியிருந்தீங்களா? ஸோ பாருங்க வியூவர்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு 210.
இது 210
என்ன சைஸ் மேம் இப்போ என் கையில நீங்க கொடுத்துருக்கீங்க? ஆக்சுவலி XL சைஸ்ல 210 அப்படின்ற ரேஞ்சில் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
XL
எலாஸ்டிக் மாடல். இதுக்கப்புறம் டபுள் எக்ஸ்எல் இருக்குங்களா உங்ககிட்ட?
நல்லா 4XL வரைக்கும் இருக்கு.
ஓகே, அதாவது எக்ஸ்எல்ல இருந்து XL, double XL, triple XL, 4XL வரைக்குமே இங்க உங்களுக்கு நைட்டிஸ் அவைலபிளா இருக்குன்னு சொல்றாங்க. 210ல ஒரு வெரைட்டி பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் இதெல்லாம் 310ங்களா?
அடுத்தது வந்து கலர்ஸ் இது. இது வந்து 310.
ஓகே, 310ல உங்களுக்கு ஜிப் மாடல் எடுத்து வச்சிருக்காங்க.
ஆ, ஜிப் மாடல் இது
ஓகே, ஸோ இந்த 210 310னால ஏன் இந்த பிரைஸ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து அவ்வளோ பக்காவா இருக்குங்க. அவங்க சொன்ன ஓவர்லாக் ஸ்டிச்சிங் வந்துருது.
இருக்கும். ஓவர்லாக்கோட
பாருங்க வியூவர்ஸ், இப்போ ஒரு கலர் உங்களுக்கு காமிக்கிறாங்க. ஸோ பாருங்க, எல்லாமே பியூர் காட்டன் பிரீமியம் குவாலிட்டி நைட்டிஸ்ங்க. முன்னாடி பாருங்க, ஃப்ரண்ட்ல பாக்கெட் வந்துருது.
பாக்கெட்டோட வந்துடும்.
பிரிண்ட் பாருங்க, சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய கலர் சாம்பிள்ஸ் பாருங்க.
கலர்
இது எல்லாமே 310 அப்படின்ற பிரைஸ்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு zip model nighties, floral patterns எல்லாமே இருக்கு.
ப்ரைஸ்.
அடுத்துங்க மேம்.
அடுத்தது வந்து போட் நெக். இதுவும் 310 தான்.
ஓகே, அதாவது Titanic model சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுதான்.
Titanic model. Titanic model.
பாருங்க, இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே.
இந்த கலர்ஸ்.
ஸோ ஓப்பன் பண்றாங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு 310 அப்படின்ற பிரைஸ்ல இப்போ நீங்க வந்து டைட்டானிக் மாடல்ல நைட்டி பாக்குறீங்க. சூப்பரா இருக்குங்க, பிரிண்ட் நல்லா இருக்கு, சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, பேக் சைட் பிரிண்ட் பாருங்க. ஸோ இதுல இதெல்லாமே வந்து உங்களுக்கு கலர் ரேஞ்சஸ்.
இது மட்டும் கலர்ஸ் கிடையாது, நிறைய கலர்ஸ் சார்ட் இருக்கு.
ம் ம்
நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன் இப்போ.
Okay ma'am, okay ma'am. அடுத்து என்ன வெரைட்டிங்க மேம்?
அடுத்தது வந்து கவுன் மாடல்.
ஓ ஓகே ஓகே, நைட்டியா டாப்ஸானே கன்ஃபியூஸ் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கு.
இது வந்து 335. நைட்டி டாப்ஸானே தெரியாது, நல்லா இருக்கும் பார்க்க.
ஓகே ஓகே, ஓ சைட் பாக்கெட் இல்லைங்களா?
பாக்கெட்டோட உள்ள பாக்கெட்டோட இது வரும். Side pocket.
சரி, ஓகே ஓகே மேம், சூப்பராக இருக்கு. எனக்கு டாப்ஸ் ஃபீல் தாங்க வருது மறுபடியும் மறுபடியுமே. நல்லா இருக்கு. என்ன ப்ரைஸ் மேம் இது?
335.
அவ்வளோதானுங்களா?
ஆ ஆமாம்,
சூப்பருங்க. ஜஸ்ட் 335க்கு நைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் இருக்கக்கூடிய அடுத்த கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன்.
கலர்ஸ் ஜஸ்ட் சாம்பிள் தான் இதெல்லாம்.
Karaikudi income tax office bus stop இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து நேராக டிராவல் பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் போனதுமே உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுந்தரவல்லி ஹோண்டா பைக் ஷோரூம் இருக்குங்க. இந்த ஷோரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று போகுது பாருங்க. இதுதான் அம்பாள்புரம் ஸ்ட்ரீட். இந்த ஸ்ட்ரீட்ல நுழைஞ்சதுமே அப்படியே லெஃப்ட் சைடில் சாய்பாலா டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது.
இது வந்து ஃப்ரில் மாடல்.
அடுத்து என்னங்க மேம் பார்க்க போகிறோம்? ஃப்ரில்லுங்களா? ஓகே, ஃப்ரில் எப்போவுமே வந்து உங்களுக்கு டிமாண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான்.
அத ஸ்டிச்சிங் வந்து எல்லாத்துலயும் அப்படியே அட்டாச்சாக இருக்கும்.
ஸ்டிச்சிங் வந்து ஓ அப்படிங்களா?
ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங், ஃபுல் ஸ்டிச்சிங் ஆயிருக்கும்.
சூப்பர். ஓகே okay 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 ஓகேங்க மேம்.
எடுக்க வராது, இதாக ஃபுல்லாக பிரியாது.
ஒரு கலெக்ஷன் காமிங்க.
இதுவும் 330 தான்.
இதுவும் 330 தானா? சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஃப்ரில் மாடல்லையே நம்ம இந்த மாதிரி நான் இங்கே தான் மேம் பார்க்குறேன். ஃப்ரில் எப்படி இருக்கும்னா இது வந்து தனியாக இருக்கும், ஸ்டிச் பண்ணாமல் தனியாக இருக்கும்.
எடுக்க வரும். இது இதுல எடுக்க வராது. நல்லா ஃபுல்லாக ஃபுல் கவர் பண்ணியிருப்பாங்க ஸ்டிச்சு.
ம் ஓகே மேம், பாருங்க வியூவர்ஸ், சைட் பாக்கெட்டோட வந்துருங்க.
இதுவும் பேக்கெட்டோட வரும்.
330 ருபீஸ் தான் இதுவுமே. ஸோ பாருங்க, இதெல்லாமே இதில் இருக்கக்கூடிய கலர் ரேஞ்ச்.
கலர்ஸ்.
அண்ட் அடுத்து இங்கே ஒரு வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க நைட்டிஸ்ல. ஃபைனலாக என்னன்னு கேட்டுருவோம்.
இதே கவுன் மாடல்ல டைப் மட்டும் வேற.
ம் எப்படி வருங்க மேம்?
335 தான் இதுவும்.
ஓ 335ங்களா?
டாப்ஸ் மாதிரியே இருக்கும் பார்க்க.
டாப்ஸ் மாதிரியே தான் இருக்குது. ஆமாம் ஆமாம். ஓகேங்க மேம்.
இது சைட் பேக்கெட்டோட வரும் எல்லாத்துக்கும்.
ஓகே மேம். ஸோ இதுவுமே அந்த அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு 335 அப்படின்ற ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க.
ப்ரைஸ் 335 தான். இதுலேயே அது கலர்ஸ்.
இது எல்லாமே கலர்ஸ் பாருங்க, பேட்டர்னே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வேற மாதிரி இருக்குது, இதில் இருக்க பிரிண்ட் வேற மாதிரி இருக்குது, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நைட்டிஸே அவ்வளோ ஹைஃபையாக கொடுத்துருக்காங்க. 5 வெரைட்டிஸ்னாலுமே எல்லாமே யூனிக்காக இருக்குது, எல்லாத்தையுமே சூஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நைட்டிஸ் பார்த்துட்டு இப்போ அடுத்து ஃபுல்லாக நம்ம குர்த்திஸ் பார்க்க போகிறோம்.
குர்த்திஸ் டாப்ஸ் தான் எல்லாமே.
குர்த்திஸ் டாப்ஸ். ஓகேங்க ma'am.
225 starting.
Okay, so பாருங்க வியூவர்ஸ், ஒரு சைடு ஓப்பன் மாடல் பார்க்குறீங்க டாப்ஸில். ஸோ நல்லா இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடியது இதெல்லாமே இதில் இருக்கக்கூடியதுங்களா? இதெல்லாமே வந்து உங்களுக்கு 220 தாங்க.
20 ரேஞ்ச்.
சாம்பிள் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். பிரிண்ட்ஸ் பாருங்க டிஃபர் ஆகுது. அடுத்து ஒன்று எடுக்கிறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு 220 சேம் ஒயிட் பேஸ்லேயே வரும்.
இதுவும் 210.
உள்ள மட்டும் உங்களுக்கு பிரிண்ட் கலர் மட்டும் உங்களுக்கு மாறும். இது ஃபுல்லாக க்ரீன் ரெட் இந்த மாதிரி. அடுத்து ஒரு வெரைட்டி சைடில் வச்சிருக்காங்க பாருங்க.
இது 575. லைட் கலர்ஸ் ஃபுல்லாக லேஸோட வரும்.
575ங்களா? ஓகே.
Gown model.
Oh super super. Okay nice ma'am, நல்லா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன மேம் சொன்னீங்க?
Price 575.
575. பாருங்க வியூவர்ஸ், சூப்பராக இருக்குது. 575க்கு லைட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நெக்கில் தான் பாருங்க, நெக்கிட்ட ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஜம்கி ஒர்க்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஒர்க் நல்லா இருக்கு. அண்ட் இதில் இருக்கக்கூடிய அடுத்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு peach colour, so light green, இந்த மாதிரி கலர் பேஸில் அவைலபிளாக இருக்குங்க. இதுல இங்கிலீஷ் கலர்ஸில் வரும். அப்போ தான் இந்த இருக்கக்கூடிய டிசைன் வந்து நல்லா எக்ஸ்போஸாக தெரியுன்றதுக்காக தான். அண்ட் அடுத்து ஒரு வெரைட்டி பாருங்க.
எடுத்தது வந்து இது 510.
ஓகே, 510ல எம்ப்ராய்டரி டாப்ஸுங்க உங்களுக்கு.
எம்ப்ராய்டரியோட ஃபுல் எம்ப்ராய்டரியோட ஃபுல்லாக
ஓ சூப்பர். 510 அப்படின்ற ப்ரைஸில் ஃபுல் எம்ப்ராய்டரி. நெக் கிட்ட பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி ஒர்க். அண்ட் அதே மாதிரி ஃபுல்லாக பாடியிலே அங்கங்கே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கு. வியர் பண்ண அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாமே அதில் இருக்கக்கூடிய சாம்பிள்ஸ் என்னங்க மேம்?
சாம்பிள்
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் மேம் சொன்னீங்க? இன்னொரு ரிமைண்ட் பண்ணிடலாமா?
510.
510. Okay ma'am, fixed price. நாங்கள் வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அந்த ரேட் தான், கொஞ்சம் கூட மாறாது.
இது umbrella model.
அண்ட் இப்போ அடுத்து ஒன்று பார்க்குறீங்க umbrella model.
Umbrella model
So umbrella மாடலில் இப்போ ஒரு வெரைட்டி ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய டாப்ஸ் இது. ஆக்சுவலி ஜும்கா ஒர்க்னு சொல்லுவாங்க இது. பாருங்க நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. நெக் கிட்ட மட்டும் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. கீழே ஃபுல்லாக பிரிண்ட் வந்துடுது.
615. 615. இது 15
6 எவ்வளோ? ஓகே ஓகே, 615ன்ற ப்ரைஸில் பார்க்குறீங்க. அண்ட் இதில் இருக்கக்கூடிய கலர் சாம்பிள்ஸ் பாருங்க.
டிசைன்ஸ்.
ஓ சூப்பருங்க, எல்லாமே 615.
இதுவும் 615 தான்.
இதெல்லாமே 615 தானா? பாருங்க, ஓப்பன் பண்ணுறத விட நீங்கள் கேட்லாக்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 615 ருபீஸ் தான். ஸோ அடுத்து பார்க்க போகிறது எல்லாமே வந்து western wear, western top.
அதாவது western top 525.
Oh super, 525ங்களா?
25.
நல்லா இருக்கு, நல்லா எலாஸ்டிக் இருக்கு போல உங்களுக்கு.
ஆமாம்,
என்ன சைஸ் மேம் இது? ஆக்சுவலி என் கையில் கொடுத்துருக்கிறது L.
L size.
Okay, L சைஸ்ங்க. அடுத்தடுத்த சைஸஸும் இருக்குது. இதே இதுலேயே உங்களுக்கு எல் ஓகே ஓகே.
எல்லேருந்து 3XL வரைக்கும் இருக்கு.
ஸோ எல்லேருந்து 3XL வரைக்குமே இங்கே சைஸஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. இதெல்லாமே அதில் இருக்கக்கூடிய சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். ஓகே மேம். ஸோ அடுத்து என்ன மேம் பார்க்குறோம்?
இது வந்து 3 piece set.
Okay,
3 piece 665.
665ங்களா? Okay, readymade சுடிதார்ஸுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க பிரிண்ட். இது வந்து 665 அப்படின்ற ப்ரைஸ்.
665.
கேட்டலாக் பாருங்க, எக்ஸாக்டாக கேட்டலாக்ல இருக்க அதே டிசைன் தான். ஷாலுமே உங்களுக்கு நல்லா லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க, 2.5 மீட்டர்ஸ்க்கு. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு Pant வந்து பட்டியாலா பேண்ட் வரும்.
Patiala pant. Patiala pant.
ஸோ இதெல்லாமே சுடிதார்ஸுங்களா?
Chudidars எல்லாமே.
readymade சுடிதார்ஸோடைய அடுத்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க, யூனிக்காக இருக்கு. எல்லாமே இந்த ப்ரைஸ்க்குள்ள தான் வரும். இதுக்கு அடுத்த குவாலிட்டியில வேணும்னு கேட்டாலும் இதோட ஹைஃபையான குவாலிட்டியில உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கு. நம்ம சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கோம். அடுத்து என்ன மேம் எடுத்திருக்கீங்க இது ஆக்சுவலி?
அடுத்தது வந்து jeans material, jegging model.
Okay, jegging.
இது 175.
So இப்போ ஜெகிங்ஸ் பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 175ங்க.
175.
அண்ட் ஜெகிங்ஸ் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் இங்கே லெகிங்ஸ் கூட அவைலபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது வந்து லிக்ரா மாடல், சிகரெட் மாடல்னும் சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ இப்போ நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே ஓஹோ, right right.
எக்ஸ்பேண்ட் ஆகும், நல்லா Expand ஆகும். சிகரெட் மாடல்னும் சொல்லுவாங்க.
Okay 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 ma'am.
Cotton இது, ஃபுல் cotton இது.
Okay, so என்ன ப்ரைஸ் மேம் இது?
275.
ஸோ இதிலே பாருங்கங்க. ஸோ லைக்ரா பேண்ட்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது இந்த மாதிரி. ஸோ வேறு கலர்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன்.
இது லெகின் மாடல், expand ஆகும் நல்லா, துணி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்.
Okay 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 ma'am. Okay ma'am.
பனியன் மாடல் இல்லை, காட்டன் மெட்டீரியல், expand ஆகும்.
Okay okay ma'am. என்ன ப்ரைஸ் மேம் இது?
229.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 229 அப்படின்ற ரேஞ்சில் பார்க்குறீங்கன்னா நிறைய லெகிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க கலர்ஸில். ஸோ பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு லெகிங்ஸ் தான். சைஸஸ் பாருங்கள், ஷிம்மர் லெகிங்ஸ் சொல்லுவாங்களே.
சிம்மர் லெகின்ஸ் கலர்ஸ் இருக்கு.
Okay okay ma'am.
290.
290. Okay, ankle fit.
Ankle fit இது.
So shimmer leggings வந்து எனக்கு தெரிஞ்சு 290 ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஷைனிங்காக இருக்கும், இதோட குவாலிட்டி வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்.
கலர்ஸ் இருக்கு இதில், 3 கலர்ஸ் இருக்கும்.
கலர்ஸ் இருக்குங்களா? ஓ, இந்த மாதிரினா? ஓ, சரி சரி சரி. அப்போ மொத்தமாக இதில் வந்து 3 கலர்ஸ் வருது அப்படி தானே மேம்?
ஆமாம், 3 கலர்ஸ் வரும். இது கோல்டன் கலர்,
இது ஒரு கலர், அடுத்து ஒன்று பார்க்குறீங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலர்ல வந்து நைஸ், நல்லா இருக்கு. ஸோ இப்போலாம் நிறைய பார்த்துட்டோம். இப்போ அடுத்து ஃபுல்லாக வந்து நைட் சூட்ஸுங்களா?
நைட் மாதிரி உள்ளது pant.
Okay, bottom wear pant. Okay ma'am.
195.
195. இது வந்து பேண்ட் மட்டும் வருங்களா மேம்?
பேண்ட் மட்டும் வரும்.
ஓகே, 195ங்க இதனுடைய ப்ரைஸ் பாருங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து பனியன் கிளாத்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்க்குறீங்கன்னா ஷால்ஸ் அவைலபிளாக இருக்கு.
அடுத்து வந்து ஷால் வந்து 50லேருந்து ஸ்டார்டிங்கு
ஓகேங்க மேம். ஸோ ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குதுங்க.
இருக்குது.
ஜஸ்ட் 50 ருபீஸ் தான்.
அதாவது ஷிஃபான் மாடல் 2.30 மீட்டர்ஸ் வரும்.
Okay okay okay.
Colours எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஸோ வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் நம்ம நைட்டிஸ், குர்த்திஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெகிங்ஸ் பார்த்தீங்க, ஜெகிங்ஸ், அதுக்கப்புறம் லைக்ரா பேண்ட்ஸ் பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷால்ஸ் ஃபுல்லாகவே காமிச்சிருந்தோம்.
பண்ணால் ஷிம்மர்
ஷிம்மர் மாடலில் லெகிங்ஸ் காமிச்சிருந்தோம், சுடிதார்ஸ், ரெடிமேட் சுடிதார்ஸ் காமிச்சிருந்தோம். ஸோ எல்லாமே ஓவராலாக நாங்கள் சொல்லியிருக்கோங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் நம்ம ஃபுல்லாக காமிச்சாலும் நேரம் பத்தாது, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்ம சாய்பாலா டெக்ஸ்டைல்ஸுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு எதர் கால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்க. என்ன மாடல் வேணுமோ அதை வந்து நீங்க ஜஸ்ட் அவங்களை என்கொயரி பண்ணினீங்கனாலே அவங்களுக்கு ஃபோட்டோ சாம்பிள்ஸ் அனுப்பிச்சிருவாங்க. அதை பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் சாய்பாலா டெக்ஸ்டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து ரீட்டைல் கஸ்டமர்ஸ் இருப்பீங்க, ஓன் யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாய்பாலா டெக்ஸ்டைல்ஸ் வந்து ரொம்ப சூட்டபிளான ஒரு ஷாப்பாக இருக்கும், ரேட்லையும் சரி குவாலிட்டிலையும் சரி. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ஹைலைட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஒரு 2000 ருபீஸ்க்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற போது உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஹேண்ட்பேக் வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ட்ரெஸ் தீபாவளி வரைக்கும் எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு 5% ஆஃபர், அதாவது 5% டிஸ்கவுண்ட் ஆஃபரும் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கடையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த மகிழ்ச்சியோட நானும் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா. டாடா.